மகராசா
எடுத்துங்க வாங்க, எடுத்துங்க வாங்க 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 வாங்க, வந்துட்டே இருங்க. வாங்க வாங்க வாங்க.
பாவி எந்த பாவி உன்னை சொல்லால் சுட்டது. நிழலும் வலிக்காம நீ நடந்து வந்தாயோ.
என் மனைவி நிழல் சக்தி இல்ல, நிஜ சக்தி. நான் இன்னைக்கு நன்மை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி என் மனைவி தடுத்திருந்தா என்னங்க இது, சம்பாதிக்க தான் வந்திருக்கேன், நீங்க என்ன உதவி பண்ணிக்க, நீங்க என்ன 20 லட்சம் தரீங்க, அதுல 15 லட்சம் தரீங்க, சும்மா பார்த்தா காசு எடுக்கணும். என் மனைவி தடுத்திருந்தால் 91லே நான் செய்கின்ற உதவிகள் எல்லாமே நின்று போயிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் தடுக்கல. அதனால நினைப்பேன், ஒருவேளை எங்க அம்மாவே என் சம்சாரத்து மூலியமா வந்துருச்சோ, அதனாலதான் எனக்கு இப்படி ஒரு அன்பு கிடைக்குதோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட என் மனைவியை சுத்தில சொந்தக்காரலாம் சொன்னாங்க, எதுக்கு சம்பாரிச்சீங்களா போனீங்களா சும்மா இருங்களேன்னு சொன்னதுக்கு என் மனைவி சொன்ன ஒரே வார்த்தை, அவர் சம்பாரிச்ச காசு, அவரும் மக்களோட ஒன்னா இருக்கிறார், அவர் நினைச்சு என்ன வேணுமா மட்டும் அவர் மக்களுக்காக பிறந்தவர் நினைக்கிறேன், மக்களோட இருக்கணும், தயவு செய்து.